Welcome to M S K Life Clinic Foundation.
Digital டிசீஸ்ன்னு சொல்கிறோம். கண்ணுக்கு தெரியாத வைரஸ்னால கிருமிகள் எப்படி வருதோ அதே மாதிரி காதுக்கு படக்கூடிய செய்திகளினால் வரக்கூடிய நோய்கள் வரும். அதில் ஒன்று வந்து தான் இந்த பயம் சார்ந்த நோய், நோய் சார்ந்த பயம். அப்போ வந்து ஒருத்தருக்கு நோய் இருக்குது அப்படின்னா நோயை குணப்படுத்துறதுக்கு அது உடல் நோயா வாழ்க்கை நோயான்னு பகுப்பாய்வு செய்கிறதுக்கு தான் எங்களுடைய எம்எஸ்கே லைஃப் கிளினிக் ஃபவுண்டேஷன் இதுக்குன்னு தனி டிபார்ட்மெண்ட்டே க்ரியேட் பண்ணியிருக்குது. அதுக்கு பேர் மைண்டு லேப். இதில் என்ன செய்யணும்னா, ஒரு மனுஷனுக்கு ஒரு நோய் வந்துருச்சுன்னா அது வைரஸ்னால் வந்ததா அல்லது வாழ்க்கை பிரச்சனைனால வந்ததான்னு கேட்குறோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நாங்கள் நிறைய செய்திகளை எங்கள் ஃபோனுக்கு வரக்கூடிய கால்ஸ் என்னென்னா, பிளட் ப்ரெஷர்னால் இறந்துட்டாங்க, அதே மாதிரி வந்து ஹை சுகர் வந்து இறந்துட்டாங்கிறாங்க. ஆனால் அவங்க பிரச்சனை கேட்குறப்ப அவங்க குடும்பத்தில் இதில் ஒற்றுமை இல்லாமல் இருந்தது, குடும்பத்தில் வந்து வெறுப்பு இருந்தது, ஹஸ்பண்டு வேலைக்கு போகாமல் இருந்தாங்க, அந்த பெண்ணே வேலை செஞ்சு தான் அந்த குடும்பத்தை காப்பாற்றுச்சு, ஹஸ்பண்ட் எந்த வேலைக்கும் போகிறதில்ல, இப்படின்னு நிறைய இப்போ சொல்கிறாங்க. அப்போ என்ன காரணம்னா, ஒரு பெண் வந்து இதுக்கு வந்து அவங்க ஒரு அரசு மருத்துவமனையில் வந்து சீஃப் நர்ஸாக இருக்காங்க. அந்த நர்ஸாக இருக்கிறவங்களுக்கு வாழ்க்கை பிரச்சனை வேறு, வைரஸ் பிரச்சனை வேறு அப்படிங்கிறத புரிஞ்சுக்க முடியல. வாழ்க்கை பிரச்சனை வேறு, வைரஸ் பிரச்சனை வேறு. வாழ்க்கை பிரச்சனைக்கு வைரஸுக்கு பிரச்சனை உள்ள மருந்து சாப்பிட்டா குணமாகுமா? ஒரு பழமொழி ஒன்று இருக்குது, பனை மரத்தில் தேள் கடிச்சு தென்னை மரத்தில் விஷம் ஏறிச்சும்பாங்க. என்னென்னா, தென்னை மரத்தில் வந்து ஏறுறப்ப வந்து தேள் கடிச்சிருச்சு. அது வந்து அவர் என்ன நினச்சிட்டாரு, பனை மரத்தில் இருக்கிற அது குச்சி குத்தி இருக்கும்னு நினச்சிட்டாரு. ஆனால் தென்னை மரத்தில் ஏறுறப்ப தேள் அங்கே இருந்திருக்குது. அதை பார்த்தோன்னே இவருக்கு தோணிடுச்சு, அங்கே கடிச்சு தேள் தான் நினச்சிருக்காரு, செத்து போயிட்டாரு, விஷம் ஏறிடுச்சும்பாங்க. அதனால தான் என்னென்னா, மனிதனுடைய உடம்புக்குள்ளே நச்சு போச்சுன்னா அது இறப்பை கொண்டு வந்துடும். அதே மாதிரி நச்சு கருத்துக்களோ நச்சு சார்ந்த மனிதர்களோ நம்ம அவங்களோட வாழையில் அவங்களுடைய நச்சு எண்ணம், செயல், கருத்து, சொல் இது எல்லாமே நம்ம உடம்புக்குள்ளே போயிடும். இப்போ நிறையா வந்து சினிமா பார்க்குறாங்க, சினிமாவில் உள்ள நச்சு கருத்துக்கள் இவங்க மனசுக்குள்ளே போயிடுது. இன்றைக்கி வந்து எங்கே பார்த்தாலும் பே நியூ சோஷியல் மீடியாவில் என்ன வருதுன்னா, உனக்கு பிடிக்காத வாழ்க்கையை தூக்கி எறி அப்படின்னு வருது. பல பெண்கள் வந்து எனக்கு கணவன் பிடிக்கலன்னு சொல்லி ஐம்பது வயசுலேயும் கூட வந்து கணவன் பிடிக்கலன்னு சொல்லக்கூடிய கம்ப்ளைண்ட் வரக்கூடிய கேசஸ் நாங்கள் பார்க்குறோம். அப்போ எப்படி வந்ததுன்னா, சார் நமக்கு எது பிடிக்குதோ அதை தான் நான் வாழணும், பிடிக்காதவங்க கூட ஏன் வாழணும் அப்படிங்கிறாங்க. இதுக்கு பேர் கிரே டைவர்ஸ்ன்னு சொல்கிறோம். கிரே டைவர்ஸ்னால் கிரே டைவர்ஸ்னால் முடி நரைச்ச முன்னாடி வரக்கூடிய வெறுப்புணர்வு. அப்போ ஏன் இது வருதுன்னா, சோஷியல் மீடியாவில் பார்க்கக்கூடிய நச்சு கருத்துக்கள் நச்சு எண்ணங்களை உருவாக்கி நச்சு நடத்தி வெளி வெளிப்படுத்துது. இதை வந்து ஆண்களுக்கு வந்துச்சுன்னா அது டாக்ஸிக் மஸ்குலினிட்டின்னு சொல்லுவோம், பெண்களுக்கு வந்துச்சுன்னா அதை டாக்ஸிக் ஃபெமினிட்டின்னு சொல்லுவோம். சரியா? இதில் ஒன்று, ஒரு சிலருக்கு வந்து எப்போவுமே வந்து அடுத்தவங்களை டார்ச்சர் பண்ணிக்கிட்டே சந்தோஷப்படக்கூடிய நார்சிஸ்டிக் பிஹேவியர் இருக்கும். அப்போ இந்த மாதிரி மனிதர்கள் கூட வாழ்கிறது, இந்த மாதிரி மனிதர்களுடைய சிந்தனை எல்லாமே நம்மளை பாதிப்புக்கு உண்டாக்கிடும். அப்போ என்னென்னா டிஜிட்டல் டிசீஸ் அப்படிங்கிறது வந்து அதாவது தகவல் சாதனங்கள் மூலமாக நச்சு செய்திகள் அல்லது விருப்பம் சொல்லக்கூடிய பாலியல் செய்திகள், விருப்பம் சொல்லக்கூடிய நகைச்சுவை விஷயங்கள் கூட அவங்களுக்கு நச்சாக மாறிடும். அப்போ வாழ்க்கையில் ரிலாக்ஸ் வேண்டாமா? ரிலாக்ஸ் என்னென்னா தளர்வாக இருத்தல் தானே தவிர இந்த மாதிரி தேவையற்ற கருத்துக்களை பார்க்குறது ரிலாக்ஸ் கிடையாது. மொபைல் பார்க்குறது ரிலாக்ஸ் கிடையாது, அது ஒரு வேலை. மொபைல் கம்பெனியை உருவாக்குறவங்க, மொபைலில் ஷார்ட் போடுறவங்க, அவங்க வந்து ரிலாக்ஸாக இல்லை, அதை தொழிலாக பார்க்குறாங்க, அதன் மூலமாக பணத்தை ஏர்ன் பண்ணுறாங்க. அந்த பணத்தை ஏர்ன் பண்ணக்கூடிய அவங்களுடைய ஷார்ட்டை பார்க்கக்கூடியவங்களோ அல்லது மற்றவங்களோ அதை எப்படி ரிலாக்ஸேஷன் சொல்லலாம்? ஒருத்தருக்கு தொழிலாக இருக்கிறது ஒருத்தருக்கு எப்படி ரிலாக்ஸாக மாறும்? இந்த அறிவு பற்றாக்குறை தான் டிஜிட்டல் டிசீஸ் அதிகமாக உருவாகிற காரணம். அப்போ பெரும்பாலும் இந்த நோய் சார்ந்த கருத்து, நோய் சார்ந்த திணிப்பு, நோய் சார்ந்த கருத்துக்கள் யார் சொல்கிறாங்கன்னா சாதாரண மக்கள், அந்த துறை சார்ந்த நிபுணர்கள் சொல்லக்கூடியது விழிப்புணர்வு, துறை இல்லாதவங்க சொல்லக்கூடியது என்னென்னா பய உணர்வு. துறை சார்ந்த நாங்கள் வந்து இப்போ இந்தந்த மாதிரி பாதிப்புகள்லாம் வரும்னு சொல்கிறது விழிப்புணர்வு. ஆனால் இது சம்மந்தம் இல்லாமல் ஒருத்தர் அவர் வீடியோ போட தெரிஞ்சவரெல்லாம் அதை சுற்றி பற்றி சொல்கிறதுலாம் அதனால பய உணர்வு தான் வரும். விழிப்புணர்வு வேறு, பய உணர்வு வேறு. அதே மாதிரி எங்களுடைய வீடியோக்கள் பார்த்தீங்கன்னா சிம்டத்தை சொல்லியிருப்போம், அதுக்குண்டான உளவியல் கன்சல்டேஷன் எடுத்துக்குன்னு சொல்லுமே தவிர இவ்வளவுதான் ஃபைனல் அப்படின்னு சொல்லி இந்த சுக்கு கசாயம் போசன மாதிரியான வார்த்தைகளை நாங்கள் யூஸ் பண்ண மாட்டோம். அப்போ இன்றைக்கி மொபைலில் வரக்கூடிய நோய்கள் தான் பலருடைய வாழ்க்கைக்கு வினையாக இருக்குதுங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். மொபைலில் வந்து அதிகமாக பார்க்குறதுனால ப்ரீமெச்சூர் டெத்துன்னு சொல்லக்கூடியது, அதாவது இயற்கையாக ஒரு மனிதன் சாகிறதுக்கு முன்னாடியே இவங்களுக்குள்ள நச்சான கருத்துக்கள், நச்சான எண்ணங்கள், நச்சான பயங்கள், பயங்கள்ங்கிறது வாழ்க்கை பற்றிய பயம். இப்போ கடன் வந்து வாங்கிடுறாங்க. அந்த கடன் வாங்குறதுக்கு இவங்க எப்படி நம்பிக்கைங்கிற நச்சு கருத்தை சொல்கிறாங்கன்னா, கடன் வாங்காமல் யாருமே பிழைக்க முடியாது. அம்பானிங்கோட கடன் வாங்குறாங்க, அதானிங்கோட கடன் வாங்குறாங்க, கடன் வாங்கினா தான் ஜெயிக்க முடியும்னு ஒரு நச்சு கருத்தை பரப்பணுன்னா இவங்க கடன் வாங்கி பெருமைக்கு ஒரு வீட்டை கட்டிடுறாங்க, அல்லது காரை வாங்கிடுறாங்க, அல்லது பைக்கை வாங்கிடுறாங்க. பணம் கட்டாத ஒரு அந்த பொருள் இழக்கிறப்ப இவங்க தாங்க முடியல. அப்போ நம்பிக்கைங்கிறது யார் சொல்லணும்? சும்மா பேச தெரிஞ்சவங்களாம் சொல்கிறது நம்பிக்கை கிடையாது, அது ஒரு நச்சு கருத்து. அதாவது என்னென்னா நம்பிக்கைங்கிறது வந்து கற்பனை, இல்லூஷன், டெலூஷன், இமேஜினேஷன், டிட்டர்மினேஷன், அதுக்கடுத்து வந்து அதை வந்து எக்ஸிக்யூஷன், இது ரெண்டு தான் இருக்கணும். முடிவு சேர்ந்த செயல் தான் அவசியமே தவிர நடக்காத ஒன்றை நம்புறது வந்து அதுக்கு தன்னம்பிக்கைன்னு இவங்க ஒரு பெயரை கொடுத்து மக்களை வந்து கற்பனையில் வாழ வைக்கிறாங்க.
நிஜத்தன்மை என்கின்ற ரியாலிட்டியிலே வாழணுமே தவிர நம்ம கற்பனை செய்து கொண்டு ஏதாவது ஒன்று நமக்குள் உருவாக்கி கொண்டு அதில் வாழுதல் என்பது ஒரு வகையான டெலூஷன் என்ற உளவியல் பாதிப்பை சார்ந்தது. ஆகவே உண்மை நிலை, மெய்நிலை என்பது நீங்கள் கண்ணால் பார்க்கக்கூடியது, செயலால் செய்யக்கூடியது. அதை தவிர நீங்களாக ஒன்றை கற்பனை செய்து வைத்துக்கொண்டு இது நடக்கும், இது இப்படி இருக்கும் என்று நினைப்பது உங்களை சார்ந்த ஒரு கற்பனை தானே தவிர உண்மை அல்ல என்பதை புரிந்து கொள்ள வேண்டும்.